நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்ங்க. நாங்கள் இன்றைக்கி மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமாலிருஞ்சோலைமலை அப்படிங்கிற அழகர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த அழகர் கோயில் வந்து ஆழ்வார்களால் பாடல் பெற்ற, அதாவது மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒரு திருக்கோயில். இந்த கோயிலோட மூலவருக்கு ஸ்ரீ பரமசுவாமி அப்படின்னும் திருமாலிருஞ்சோலை நம்பி அப்படின்னு பேர் இருக்குங்க. இந்த ஸ்தலத்து உற்சவருக்கு ஸ்ரீ அழகர் அப்படிங்கிறது பேர். மதுரையில் நடக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்துக்கு அப்போ நடக்கும் பார்த்திங்களா, அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வைகை ஆற்றுல எழுந்தருளக்கூடிய பெருமாள் இந்த அழகர் பெருமாள் தான். அப்போ இந்த அழகர் பெருமானை காண்றதுக்கு கண்கோடி வேணும். அந்த அழகர் குதிரையில் வர்ற அழகை பார்த்தா நம்மளை அந்த அளவுக்கு வசியப்படுத்தி வச்சிருவார் அந்த அழகர். 1000 கோடி எத்தனையோ கோடி ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் அந்த அழகர் குதிரையில் வர்றதை எதன் மூலமாவது பார்க்குறதுக்கு அந்த புண்ணியம் பண்ணியிருக்கணும். அது இருந்தால் தான் நடக்கும். அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். அப்பேற்பட்ட இந்த பெருமாள் மேலே ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதாரம் பண்ணி அருள்வாளித்து கொண்டிருக்கிற ஆண்டாள் நாச்சியார் ஒரு வேண்டுதல் வைக்கிறா. கண்ணனை தான் கணவனாக அடைஞ்சிட்டா இத்தலத்து பெருமாளுக்கு 100 தடா வெண்ணையும் 100 தடா அக்கார வடிசலும் செஞ்சு சமர்ப்பிக்கிறதா வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாயாரோட காலத்துக்கு பின்னாடி ஸ்ரீ ராமானுஜர், அதாவது யதிராஜர் உடையவர் அப்படின்லாம் நம்ம போற்றக்கூடிய அந்த ராமானுஜர் வந்து இந்த ஆசையை வந்து நிறைவேற்றி வைக்கிறார். ஒரு தங்கையோட வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருந்து அவர் செஞ்சதுனால ஸ்ரீ தாயாருக்கு வந்து அண்ணனாக பாவிக்கப்படுகிறார் இந்த ராமானுஜர். ஒரு சமயம் கோயிலுக்கு, இந்த ஆண்டாள் கோயிலுக்கு வர்றாரு ராமானுஜர். அப்போ தாயார் தன்னிலையை மறந்து வாங்கோ கோயில் அண்ணாவே அப்படின்ட்டு கூப்பிட்டாங்களாம். கூப்பிட்டு தான் இருக்கிற இடத்துல இருந்து 10-16 அடி முன்னாடி வந்துட்டாங்களாம். அந்த அளவுக்கு பேர் பெற்ற ஒரு ஸ்தலம், இந்த தாயாரோட விருப்பத்தை நிறைவேற்றிய ஒரு ஸ்தலம் அப்படின்ட்டு உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஆண்டாளோட வழியில், அதாவது கோதையின் வழியில், அதாவது பகவான் மேலே காதல் கொண்டு ஒரு ஈடுபாடோட முழுமையான ஒரு சரணாகதி பக்தி பண்ணி நம்ம எல்லாருமே உலக மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்கணுங்கிறத நான் நல்லா மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். எல்லாருமே கோதையின் வழியில் பக்தி செய்வோம். எல்லாருக்குமே எல்லா வளங்களும் நலன்களும் கிடைக்க பெறணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிறேன். நன்றிங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ரேணுகாதேவி கணேஷ்குமார், Sri Andal jothida Nilayam. நன்றி, நன்றி, நன்றிங்க.